வணக்கம் நண்பர்களே. தமிழகத்தையே இப்ப உலுக்கி இருக்கக்கூடிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, கள்ளக்குறிச்சியில கள்ளச்சாராயம் சாப்பிட்டு விஷச்சாராயம் இல்ல மெத்தனால் கலந்த சாராயம் அப்படின்னு எது வேணா வச்சுக்கலாம், அதை சாப்பிட்ட கிட்டத்தட்ட முப்பத்தி ஒன்பது பேர் வந்து இறந்து போயிருக்காங்க. எண்பதுக்கும் மேற்பட்டோர் ஹாஸ்பிட்டல்ல ட்ரீட்மெண்ட்ல ஐசியூல வந்து இருக்காங்க அப்படிங்கறதான் நம்ம தொடர்ந்து வந்து பேசிக்கிட்டு இருக்கோம். இப்ப பாத்தீங்கன்னா சோசியல் மீடியால ரிசைன் ஸ்டாலின் அப்படிங்கிற ஹேஷ்டேக்கு இந்திய லெவல்ல வந்து ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்கு. பாஜகவினர், அதிமுகவினர், மற்ற கட்சியை சேர்ந்தவர்கள் இப்ப அந்த ஹேஷ்டேக்கை இந்திய லெவல்ல வந்து ட்ரெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. இதற்கு பாத்தீங்க அப்படின்னா திமுகவினர் கடுமையான எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. ஓகே, இதுக்கு வந்து இப்போ அதிமுக ஆட்சியில ஏகப்பட்ட அசம்பாவித சம்பவங்கள் நடந்துச்சு. அதுக்கு வந்து பொறுப்பேற்றுக்கிட்டு இபிஎஸ் வந்து ராஜினாமா வந்து பண்ணாரா, பதவி விலகுனாரா, இது அரசியலுக்காக இப்படி வந்து ஸ்டாலின் அவர்களை ரிசைன் பண்ண சொல்லி இந்திய லெவல்ல ஹேஷ்டேக்கை வந்து ட்ரெண்ட் பண்றாங்க அப்படின்னு திமுகவினர் பதிவுகள் போடுறத பார்க்க முடியுது. தமிழக பாஜகவுடைய மாநில தலைவர் நேத்து என்ன சொன்னாரு அப்படின்னா, மதுவிலக்கு டிபார்ட்மெண்டுடைய மினிஸ்டர் இருக்காரு பாத்தீங்களா முத்துசாமி அவர்கள், அவர் வந்து பதவி விலகணும், அவரை பதவி நீக்கம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நேற்று வெளியிட்ட அறிக்கையில அண்ணாமலை வந்து சொல்லியிருந்தாரு. இன்னைக்கு வந்து அண்ணாமலை அவர்கள் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, நேத்து பலி எண்ணிக்கை பார்த்தீங்கன்னா அஞ்சா இருந்துச்சு, நேற்று மாலை வரைக்கும் அஞ்சா இருந்துச்சு. இப்ப பாத்தீங்கன்னா முப்பத்தி ஒன்பது பேர் வந்து இறந்து போயிருக்காங்க. போன வருஷம் விழுப்புரம் மரக்காணம் பகுதி இருக்கு பாத்தீங்களா, அங்க வந்து கள்ளச்சாராயம் சாப்பிட்டு இருபதுக்கும் மேற்பட்டோர் வந்து இறந்து போனாங்க. அப்ப இந்த ரெண்டு வருஷத்துல மட்டும், ஒரு வருஷம் தான் அந்த சம்பவம் நடந்து ஒரு வருஷம் தான் ஆயிருக்கு. இப்ப டோட்டலா சேர்த்தீங்கன்னா அறுபது பேர் வந்து இந்த கள்ளச்சாராயம் சாப்பிட்டு இறந்து போயிருக்காங்க தமிழகத்துல. அப்போ ஒரு வருஷம் ஒரு மாசத்திலேயே இந்த கள்ளச்சாராயம்னால தமிழகத்துல அறுபது பேர் வரைக்கும் இறந்து போயிருக்காங்க. அப்ப முதலமைச்சராக தொடர தார்மீக உரிமை வந்து இருக்குதா, தனக்கு இருக்குதா அப்படிங்கிறத முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் யோசிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை அவர்கள் சமூக வலைதளத்துல பதிவு போட்டிருக்காரு. நேஷனல் மீடியாஸ் எல்லாமே இப்ப இதை தான் கவர் பண்ணிட்டு இருக்காங்க. தேசிய ஊடகத்தை அண்ணாமலை அவர்கள் பேட்டி கொடுக்கும்போது முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களும் பதவி விலகணும், ராஜினாமா பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வார்த்தையை பயன்படுத்தியிருக்காரு. அதிமுகவுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்களும் ஸ்டாலின் அவர்கள் பதவி விலகணும் அப்படின்னு சொல்லிட்டு அவரும் ஒரு டிமாண்டை முன் வச்சிருக்கிறத பார்க்க முடியுது. இதனைத் தொடர்ந்து இப்ப ஹேஷ்டேக்ல ரிசைன் ஸ்டாலின் அப்படிங்கிற ஹேஷ்டேக்கு இந்திய லெவல்ல ட்ரெண்ட் ஆகுறத நம்ம பார்க்க முடியுது. பாஜகவினர் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இப்ப ஒரு மூணு நாளைக்கு முன்னாடி மேற்கு வங்காளத்துல ஒரு ட்ரெயின் விபத்து வந்து நடந்துச்சு பாத்தீங்களா. ட்ரெயின் விபத்து நடக்கும்போது நடந்த உடனேயே இந்தி கூட்டணி என்ன சொன்னாங்க தெரியுமா, போன வருஷம் ஒடிசாவுல பெரிய ரயில் விபத்து நடந்துச்சு, இப்போ ஒரு வருஷத்துல இன்னொரு ரயில் விபத்து நடந்திருக்கு, மொத்தம் பதினஞ்சு பேர் வந்து முந்தா நேத்து நடந்த ஆக்சிடென்ட்ல இறந்து போனாங்க, இன்னொரு ரயில் விபத்து நடந்திருக்கு, இதுக்கு பொறுப்பேற்றுக்கிட்டு மத்திய ரயில்வே மினிஸ்டர் பதவி விலகணும், ராஜினாமா பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்தி கூட்டணி ஒரு டிமாண்டை வந்து முன் வச்சிருந்தாங்க. வெஸ்ட் பெங்கால்ல நடந்த ரயில் விபத்துக்கான காரணம் என்ன, சரக்கு ரயிலை வந்து ஓட்டினார் பாத்தீங்களா, அவரு சிக்னலை வந்து கவனிக்காம போய் பயணிகள் ட்ரெயின் மேல வந்து மோதிட்டாரு. சிக்னலை கவனிக்கலையா இல்ல சிக்னலை வந்து பெருசா கண்டுக்கலையா அப்படிங்கிறதான் இதுல வந்து ஒரே கேள்வி. அப்ப அந்த ட்ரெயின் விபத்துக்கான காரணம் என்ன? ஹியூமன் எரரு. அதுலயும் பர்டிகுலரா ஒரு நபருடைய எரர். நம்ம சாலைகள்ல ஏகப்பட்ட விபத்து வந்து நடக்குது. கவர்மெண்ட் பஸ்ல இருந்து ஆரம்பிச்சு பிரைவேட் பஸ் எல்லாமே விபத்தாகுது. அதன் காரணமாக ரிசைன் பண்ணணும், அந்த துறையுடைய மினிஸ்டர் ரிசைன் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்ல மாட்டோம். ஏன்னா அது மாதிரியான விபத்துல பாத்தீங்கன்னா சிஸ்டமுடைய எரர் வந்து அவ்வளவா இருக்காது. அந்த இண்டிவிஜுவல் டிரைவருடைய எரர் வந்து இருக்கும், அதுல வந்து விபத்து நடக்கும். அப்ப அதுக்கே வந்து இவங்க என்ன சொன்னாங்க தெரியுமா? அந்த அமைச்சர் வந்து பதவி விலகணும் அப்படின்னு வந்து சொன்னாங்க. ஆனா இப்ப நடந்திருக்கிறது எவ்வளவு பெரிய இஷ்யூ. கல்வராயன் மலையில கள்ளச்சாராயம் காய்ச்சப்பட்டு அது வந்து சமவெளி பகுதிக்கு எடுத்துட்டு வரப்பட்டு அங்க வந்து ஒரு வீட்டுல பேக்கிங் எல்லாம் வந்து போட்டு அந்த பேக்ஸ் இருக்கு பாத்தீங்களா, இந்த பாக்கெட் சாராயம் சொல்லுவாங்களே, அது வந்து பாத்தீங்கன்னா டிஸ்ட்ரிபியூட் பண்ணி ஒவ்வொரு தெருவுக்கு ஒரு ஏஜென்ட்டை வந்து ஃபிக்ஸ் பண்ணி அவங்களுக்கு ஒரு நாளைக்கு ஆயிரம் ரூபா அப்படின்னு சொல்லிட்டு சம்பளம் கொடுத்து அந்த ஏஜென்ட்ஸ் மூலமாக அந்த பாக்கெட் சாராயம் ஒவ்வொரு பகுதியாக போய் விற்பனை வந்து செய்யறது. எவ்வளவு பெரிய ஒரு சிஸ்டம் ஃபெயிலியர் இது. ஓகே, இதை வந்து இதுக்குன்னு தனியாக டிபார்ட்மெண்ட் இருக்கு, அதாவது மது விலக்குத்துறை இருக்கு, கள்ளச்சாராயம் வந்து இல்லீகல், அதை தடுக்கிறதுக்கு வந்து காவல்துறை வந்து இருக்காங்க. அப்ப அவங்கெல்லாம் வந்து இதுல வந்து ப்ராப்பரா வந்து செயல்படலை. அப்ப இது வந்து ஒரு சிஸ்டம் ஃபெயிலியர். அப்ப இதுக்கு பொறுப்பேற்றுக்கிட்டு மதுவிலக்கு மினிஸ்டர் பாத்தீங்கன்னா அவர் வந்து பதவி விலகணும், போலீசுடைய மெத்தன போக்கு அப்படின்னு சொல்லிட்டு பல அரசியல் தலைவர்கள் வந்து சொல்றாங்க. திமுகவுடைய கூட்டணி கட்சியில இருக்கக்கூடிய காங்கிரஸ் உடைய தலைவர் செல்வ பெருந்தகை அவர்களும் சொல்லியிருக்காரு, இவ்வளவு பெரிய ஒரு விஷயம் நடக்குது அப்படின்னா, கள்ளச்சாராயம் இருக்குதுன்னா லோக்கல்ல இருக்கக்கூடிய போலீஸு, முக்கியமான நபர்கள் இவங்களுக்கு தெரியாம இது வந்து நடந்திருக்காது, அதனால இதை வந்து ஸ்ட்ராங்கா வந்து இது பண்ணணும், ஆக்ஷன் எடுக்கணும் அப்படின்னு செல்வ பெருந்தகை அவர்கள் சொல்லியிருக்காரு. அப்ப போலீஸுடைய மெத்தன போக்கு காரணம் அப்படின்னு சொல்லும் போது போலீஸ் டிபார்ட்மெண்டுடைய மினிஸ்டர் யாரு? ஆட்டோமேட்டிக்கா ஸ்டாலின் அவர்கள் உள்ள வந்துடுறாரு. அப்ப ஸ்டாலின் அவர்களும் பதவி விலகணும்னு சொல்றதுல என்ன தப்பு அப்படின்னு பாஜகவினர் பதிவுகள் போட இப்ப பாஜக திமுக இடையே பெரிய டிபேட் வந்து நடக்குது. இந்த டாபிக்கை பத்தி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க, நிறைய வீடியோஸ் வந்து பார்க்கலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.